சரி இல்லக்கா, இதெல்லாம் சரியே இல்ல.
ஆமா chinna ponnu, நானும் அதே தான் யோசிச்சுட்டே வரமுத்துக்க. சரியில்லை, இதெல்லாம் சரியே இல்ல. என்னமோ நிறைய செலவு பண்ணி இம்மவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்ச மாதிரி தான் இந்த கமலாக்காவுக்கு நினைப்பு. என்னமோ ஒரு 5-6 கோட்டை போட்டு அப்படியே ரவுண்ட் ரவுண்டா இழுத்து விட்டு ஒரு கோலத்தை போட்டுருக்காங்களாம், கோலத்தை.
எக்கா நான் அதை சொல்லலக்கா.
இரு chinna ponnu, மவன் கல்யாணத்தோட கலர் கோலப்பொடி எத்தனை கலர் விதவிதமா பாக்கெட்டு பாக்கெட்டா வாங்கி வச்சிருந்தாவோ, அதுல ஒரு 5-6 கலர் எடுத்து போட்ட கோலத்துல கொஞ்சம் அழகா கலர் கொடுத்தாலும் வைக்கலாம்ல.
எக்கா நான் அதை சொல்லலக்கா.
பேசாம இரு chinna ponnu, எனக்கு எவ்வளவு கோவம் வருது தெரியுமா? நம்ம வீட்ல நம்ம அம்மா அப்பா எல்லாம் பொம்பளை பிள்ளைய பெத்துட்டு எவ்வளவு செலவு பண்ணிருப்பாவோ. ஆனா இந்த கமலாக்கா ஒத்தைக்கே ஒரு மவனை பெத்துக்கிட்டு கல்யாணத்தை பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு செலவும் பண்ண மாட்டேங்காவல. ரூபா கொடுத்து வாங்கின கலர் கோலப்பொடி வாசல்ல போட்டா தீந்து போயிருமேன்னு தானே பத்திரமா எடுத்து வீட்டுக்குள்ள பதுக்கி வச்சிருக்காவோ. அவ்வளவு கோவம் வருது chinna ponnu எனக்கு.
ஏக்கா நான் எத்தனை நேரம்க்கா சொல்லுது அதை பத்தி நான் ஒன்னும் பேசலன்னு?
நீ பேசாம இருப்ப, ஆனா அதுக்குன்னு நான் பேசாம இருக்க முடியுமா?
ஏக்கா நான் கோலப்படியை பத்தி பேசலக்கா.
சரி, போடப்பட்ட கோலத்தை வாசல்ல இருந்தா கொஞ்சம் பெருசா போட வேண்டியதானே. கோலப்பொடி தீந்துருமா கோலப்பொடி. சரி விட்டா இப்ப மவன் கல்யாணத்துக்குன்னு வாங்கி வச்ச பொருளெல்லாம் அப்படியே பதுக்கி எடுத்து வச்சு மவனுக்கு பிறக்கப்பட்ட பிள்ளைக்கு கல்யாணத்துக்கு கூட செலவழிச்சிருவா உங்களுக்கு.
என்னத்த சொல்ல உங்ககிட்ட, நான் அதை பத்தி எல்லாம் பேசலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல.
என்ன chinna ponnu, நான் தான் கோவமா இருக்கேனா நீமா கோவமா இருக்க?
பின்ன அப்பதே இருந்து கோலப்பொடி கோலப்பொடின்னு தான் பேசிக்கிட்டே கிடக்கிய.
பின்ன கோவம் வர்றதா chinna ponnu, சிக்கனமா இருக்க வேண்டியதா, அதுக்கு நீ இப்படியா?
எக்கா நான் கோலப்பொடியை பத்தி பேசலன்னு சொல்லுதாம்லாக்கா. கமலாக்கா பேசப்பட்டது இல்லை சரியில்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
நானும் கமலாக்காவை தானே சரியில்லைன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
சோ கடவுளே, நான் உங்ககிட்ட என்னத்தை போட்டு சொல்ல? கமலாக்கா போட்ட கோலம் சரியில்லைன்னு நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கிய, ஆனா நான் கமலாக்காவே சரியில்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
chinna ponnu.
ஆமாக்கா, கமலாக்காவுக்கு பேச்சே சரியில்லை பாத்தீங்களா?
ஆமா chinna ponnu, கமலாக்காவுக்கு முகர்கட்டையும் சரியில்லை, பேச்சும் சரியில்லை. காலையிலேயே இப்படி கோவமா பேசாமல நாள் அப்படியே பூரா விளங்கிரும்.
நேத்துக்கு ஒரு தினுசா பேசினாவோ, என்னன்னு கேட்டா எனக்கு ஒரே தலைவலி தலைவலின்னு சொல்லிட்டு கிடந்தாவோ. பரவாயில்ல, இன்னைக்குமா இப்படி பேசுவாவோ?
ஆமா chinna ponnu, கமலாக்காவுக்கு பேச்சே சரியில்லை பத்தியா?
என் வீட்டுக்கு மருமக வரப்போறா, எங்க வீட்டு மகாராணி வரப்போறா, எங்க வீட்டுக்கு குடும்ப குத்து விளக்கு வரப்போறா, அப்படி இப்படின்னு கமலாக்கா சொல்லிக்கிட்டு இருந்தாவோ. ஆனா இப்ப என்னடானா அவளை பத்தி என்கிட்ட எதுவுமே பேசாது என்ன சொல்லுதாவோ.
ஆமா chinna ponnu, கமலாக்கா இதை சொன்னதை நானும் கவனிச்சேன் பத்துக்க.
அட நானும் இவ்வளவு நேரமா அதை பத்தி தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்க தான் கோலப்பொடி மூக்கு பொடின்னு கிடந்திய.
chinna ponnu, எனக்கு என்னவோ கமலாக்கா மனசு மாறிட்டுன்னு நினைக்கும் பத்துக்க.
என்னக்கா சொல்லுதிய, கமலாக்கா மனசு மாறிட்டா?
ஆமா chinna ponnu, கமலாக்கா இவ்வளவு நாளா என் வீட்டுக்கு மருமக வரப்போறா மருமக வரப்போறான்னு பீத்திக்கிட்டு இருந்தாவோ. ஆனா வீட்டுக்குள்ள மருமக காலடி எடுத்து வச்சதும் மாமியா ஆட்டத்தை ஆரம்பிச்சுட்டாவோன்னு நினைக்கேன்.
என்னக்கா இப்படி சொல்லுதிய?
ஆமா chinna ponnu, எப்படியா இருந்தாலும் மாமியார்னு பதவி ஏத்த உடனே அதுக்குண்டான திமிருத்தனம்லாம் வரதானே செய்யும்.
ஏக்கா ஆனா முந்தானத்து வரைக்கும் நல்லா தானக்கா இருந்தாவோ?
எனக்கு அதே தான் chinna ponnu சந்தேகமா இருக்கு. யாரோ எவரோ கமலாக்கா கிட்ட இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி கொடுத்துருப்பாவோன்னு நினைக்க பத்துக்க.
சின்ன பொண்ணு, ஏன் சின்ன பொண்ணு, என்னாச்சு உனக்கு? என் பேஜில போவா குறுக்க குனிய வச்சு அடி வெளுத்தெடுக்காள.
எங்க ஓடுதிய?
உனக்கு பைத்தியம் கீத்தியம் பிடிச்சு வச்சா நல்லா தானே என்கிட்ட உள்ள நின்னு பேசிக்கிட்டு இருந்தேன். திடுதிப்புடி இப்படி என்ன பண்ண அடி அடி அடிச்சு வெளுக்கிய.
என்னது வெளுக்கணா உங்களை?
என்னடா ஆச்சு சின்ன பொண்ணு உனக்கு? எனக்கு என்ன பண்ண அடிக்க?
கமலாக்கா இப்படி எல்லாம் பேசுறதுக்கு காரணமே நீங்க தானே.
என்னது, நான் காரணமா?
ஆமா, அப்படியே ஒண்ணும் தெரியாத மாதிரி பேசாதீங்கன்னா எல்லாத்துக்கும் காரணமே நீங்க தான்.
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, கழுத்தை நெரிக்காத. கமலாக்கா தான் ஒரு தினுசா பேசுன உடனே இப்ப நீயும்ல ஒரு தினுசா பேசிக்கிட்டு இருக்க.
ஆமா ஆமா, நான் தினுசா பேசிக்கிட்டு இருக்கேன். ஆளை பாருங்களா ஆளை. ஏன் உங்களுக்கு பழசெல்லாம் மறந்து போயிட்டோ? நானும் இதே மாதிரி கல்யாணம் முடிஞ்சு எங்க மாமியார் வீட்டுக்கு வந்த உடனே அதுக்கப்புறம் எங்க மாமியார் கிட்ட இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி கொடுத்து எனக்கும் எங்க மாமியாருக்கும் சண்டை வர வளைச்சதே நீங்க தானே.
சின்ன பொண்ணு, அது வந்து
எனக்கு செஞ்ச மாதிரி அதே வேலையை தான் இப்ப நீங்க மலருக்கும் பாத்திருக்கிய, அப்படிதானே?
சின்ன பொண்ணு, தயவு செஞ்சு என் மேல இப்படி வீண் பழியெல்லாம் போடாத சின்ன பொண்ணு. நான் அப்படியேப்பட்ட ஆளே கிடையாது.
ஆமா, அப்படியாப்பட்ட ஆளே கிடையாது. உங்களால நானும் எங்க மாமியாரும் சண்டை போட்டு எவ்வளவு நாளா எங்க வீட்டுல கிடந்து சீரழிஞ்சேன் தெரியுமா?
சின்ன பொண்ணு, அதெல்லாம் நடந்து முடிஞ்ச கதை.
நடந்து முடிஞ்ச கதை தான். அதே கதையை தானே இப்ப நீங்க கமலாக்கா வீட்லயும் எழுதிருக்கிய.
சின்ன பொண்ணு, என்னை பத்தி என்ன வேணாலும் சொல்லு. பக்கத்து வீட்டுல போய் குழம்பு வாங்கினேன், அடுத்த வீட்டுல போய் கூட்டுக்கறியை வாங்கினேன்னு என்ன வேணாலும் சொல்லு. ஆனா முன்னாடி மாதிரி நான் மாமியார் மருமகளுக்குள்ள சண்டை இழுத்து விட்டேன் மட்டும் எந்த கதையும் என் மேல சொல்லாத சின்ன பொண்ணு. சின்ன பொண்ணு,
பண்றது பூரா வேண்டாத்தன வேலை. இதுல உண்மை தெரிஞ்சு போயிட்டுனா அப்படியே நடிக்க வேண்டியது.
சின்ன பொண்ணு, அப்படியெல்லாம் சொல்லாத சின்ன பொண்ணு. நான் உண்மையை தான் சொல்லுவேன். நான் நடிக்கல சின்ன பொண்ணு, நான் நடிக்கல. உனக்கும் உன் மாமியாருக்கும் சண்டை வந்ததுன்னா அதுக்கு காரணம் நான் தான். அந்த பேதியில போவா மேனகா இருக்கல்ல, மேனகா, அவளை நான் உடன்படுறவா சகோதரின்னு சொல்லி என் கூட சுத்திக்கிட்டு திரிஞ்ச கொஞ்ச நாளா. அப்ப அவ சொல்லிதான் உனக்கும் உன் மாமியாருக்கும் நான் சண்டையெல்லாம் மூட்டி விட்டேன் பாத்துக்க. ஆனா இப்ப நான் அப்படி இல்ல.
ஏக்கா, வாயை திறந்து மறுபடியும் இதே வார்த்தையை சொன்னிய வாயிலே குத்திடுறோம் பாத்துடுங்க.
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, நம்பு சின்ன பொண்ணு. அதான் நான் இப்ப திருந்திட்டோம்ல. இப்ப நான் யார் வீட்லயாவது எந்த பிரச்சனையாவது இழுத்து விடுதானான்னு தெரியும்ல உனக்கு.
ஏக்கா, திரும்ப திரும்ப போய் சொல்லாதேக்கா. கமலாக்கா கிட்ட நீங்க எதையோ சொல்லி கொடுத்துருக்கீங்க, அதனாலதான் அந்த அக்காவுக்கு பேச்சும் சரியில்லை ஆளும் சரியில்லை. உண்மையே சொல்லிருங்க.
சின்ன பொண்ணு, இப்படி எல்லாம் பேசாத சின்ன பொண்ணு. நான் உன் கூட எவ்வளவு ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கேன். ஆனா நான் இப்ப திருந்திட்டேன்னு உனக்கு நல்லா தெரியும். தெரிஞ்சும் மறுபடியும் என் மேல வீண் பழியெல்லாம் போடாத சின்ன பொண்ணு.
அப்ப கமலாக்கா கிட்ட யாரோ ஏதோ சொல்லி கொடுத்துருக்கா மட்டும் கரெக்டா சொன்னிய. நீங்க சொல்லி கொடுக்காமலா உங்களுக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும்?
அது வந்து பழக்க தோஷத்துல ஏதாவது கமலாக்கா கிட்ட யாராவது இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி கொடுத்திருப்பா ஓடு சொன்ன சின்ன பொண்ணு. அதுக்குன்னு நானா சொல்லி கொடுத்திருப்பேன். நம்பு சின்ன பொண்ணு, என்ன நம்பு. நான் எப்பவோ திருந்திட்டேன்.
இந்த சம்மோனே பாலை கொண்டுட்டு வருவான்னு காத்துக்கிட்டு இருந்தா எவ்வளவு நேரமாகுது.
ஏ லட்சுமி, நீ 1/2 லிட்டர் பால் தானே வாங்குவ?
ஆமாக்கா, முன்னாடியெல்லாம் காப்பியை நினைச்ச நேரத்துக்கு போட்டு போட்டு குடிச்சிட்டு கிடந்தேன். ஆனா இப்ப 2 நேரம் மட்டும் குடிச்சா போதுன்னு குறைச்சிட்டேன் பத்தியலா. அதனால தான் 1/2 லிட்டர் பால் வாங்க வந்திருக்கேன் பார்த்துடுங்க. நீங்களும் 1/2 லிட்டர் தானே வாங்குவீங்க?
இல்ல லட்சுமி, இன்னைக்கு ஒரு 1 லிட்டர் போல வாங்கணும் பத்துக்க.
என்னக்கா திடீர்னு 1 லிட்டர்னு சொல்லுதிய? 1/2 லிட்டர் பால் தானே வாங்குவீங்க நீங்களும்?
எங்க வீட்டுல பிள்ளைகளுவோ பால் பாயசம் வச்சுட்டாமான்னு கேட்டுச்சுவோ, அதான் சரி கூட ஒரு 1/2 லிட்டர் வாங்கிட்டு போவோமேன்னு தான் வந்திருக்கேன் பத்துக்க.
பரவாயில்ல, அப்ப நமக்கு இன்னைக்கு மத்தியானம் ஒரு கப்பு போல பால் பாயசம் கிடைக்கும்.
இவளுக்கு வேற வேலையும் சுவாலியும் இல்லம்மா.
ஏத்தாடி பால் பாயசம் தருவான்னு மனசுக்குள்ள தானே சொன்னோம். கொஞ்சம் சத்தமா பேசிட்டோமோ, இந்த அக்கா காதுல விழுந்துட்டு போலுக்க. ஏக்கா அது அது வந்து
தெருவுல கிடந்து அப்படியே நடிச்சுக்கிட்டுலாம் சண்டையை போடுதாளுவோ.
யாரக்கா சொல்லுத?
அங்க பாரு, சின்ன பொண்ணும் அந்த கீதாவும் தெருவுல கிடந்து என்ன நடிப்பு நடிக்காளுவான்னு.
ஆமா
தெருவுல கிடந்து ரெண்டு பேரும் சண்டை போடுவாளுவோ, கொஞ்ச நேரம் கழிச்சு ரெண்டு பேரும் கையை பிடிச்சுக்கிட்டு நடந்து போவாளுவோ. என்ன நடிப்பு நடிக்காளுவோம்மா.
ஆமாக்கா, நம்மெல்லாம் முட்டாள் பத்தியா, அதான் பார்க்கப்பட்டவ பார்க்கட்டும்னு அப்படியே சண்டை போட்டு நடிக்காளுவா.
சின்ன பொண்ணு அங்க பாரு, அவளும் ரெண்டு பேரும் நம்மளையே பாத்துக்கிட்டு நிக்காளுவோ.
யாரு பார்த்தா எனக்கு என்ன?
சின்ன பொண்ணு அந்த பக்கம் வந்து திரும்பிதான் பாரா. நம்ம பக்கத்து தெரு செல்வி அக்காவும் சங்கரி அக்காவும் நிக்காளுவோ.
ஆமா, அவ ரெண்டு பேரும் தான் நிக்காவோ.
பக்கத்து தெருக்காரிய ரெண்டு பேரும், இவ்வளவு ரெண்டு பேரும் சங்கரன் கடையில 10 10 ரூபாய்க்கு காப்பியை வாங்கி குடிக்கப்பட்டவளுவா. ஆனா இந்த ஒரு வாரமா தானே பால் பண்ணைக்கு வந்திருக்காளுவா பால் வாங்குறதுக்கு. சின்ன பொண்ணு பாத்தியா, இவ்வளவு ரெண்டு பேரும் இப்ப ஒரு வாரமா தான் இந்த பால் பண்ணைக்கு வந்துட்டு இருக்காவோ பத்துக்க. எனக்கு என்னமோ
இங்க பாருங்கக்கா, பால் பண்ணைக்கு பால் வாங்க வர்றாவோ இல்லைன்னா தயிர் வாங்க வர்றாவோ நமக்கு என்ன? ஒழுங்கு மரியாதையே உண்மையை சொல்லிருங்க. கமலாக்கா இப்படி மூஞ்ச திருப்பிக்கிட்டு சண்டை போடுற மாதிரி அவன் மருமகிட்ட பேசுறதுக்கு காரணமே நீங்க தானே.
இவா ஒருத்தியம்மா, நான் எத்தனை நேரம் சொல்லிட்டு இருக்கேன், நான் எதுவும் சொல்லல, நான் திருந்திட்டேன்னு. ஏன் சின்ன பொண்ணு உனக்கு புரியவே புரியாதா? இன்னும் ஒரு வாய் காப்பி தண்ணி கூட குடிக்கல, இவ கடந்து நம்ம உயிரை வாங்கிட்டு கிடக்காளா. எட்டிட்டு ஒரே மிதி மிதிச்சதுல குறுக்க வளைச்சு போட்டாளா. இன்னும் இங்க நின்னுகிட்டு இருந்தோம்னா அவ்வளவுதான், நம்மள பாட்டு பாட்டா கலத்தி போடுவா. பேசாம எஸ்கேப் ஆயிருவோம்.
ஏக்கா ஏக்கா எங்க போறிய?
எங்க வீட்டு அட்ரஸ் தேடி போறேன். ஆளை பாரு ஆளை, காலங்காத்தால இவகிட்ட அடியும் மிதியும் வாங்குறதுக்கு என் உடம்புல தெம்பு இல்லம்மா.
கீதாக்கா திருந்திட்டவோன்னு நமக்கு தெரியும். இருந்தாலும் கீதாக்கா மேல ஒரு சின்ன சந்தேகம் தான். ஆனா இவ்வளவு தூரம் அடி அடிச்சும் கீதாக்கா நான் எதுவும் சொல்லி கொடுக்கலன்னு தான் சொல்லுதாவோ. அப்ப கீதாக்காவை நம்பலாம். அப்ப யாரு தான் கமலாக்கா மனசை மாத்துனது? யாரா இருந்தாலும் சரி, நான் கண்டுபிடிக்க மாட்ட மாட்டோம்ல. ஐயோ, பால் பண்ணையே பார்த்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு ஞாபகம் வருது, எங்க மாமியார் பால் வாங்கிட்டு வர சொன்னாவல. நான் போய் வாங்கிட்டு வரேன் மருமவளன்னு சொன்னேன் எங்க அத்தைக்கிட்ட. இல்லத்தே நீங்க வீட்டுல ரெஸ்ட் எடுங்க, நான் போய் வாங்கிட்டு வரேன்ல சொல்லிட்டு வந்தேன். இந்த கீதாக்கா கிட்ட சண்டையை போட்டு பால் வாங்கதே மறந்துட்டேனே. எப்படியும் நம்ம வீட்டுல இருந்து இங்க வந்து அரை மணி நேரத்துக்கு மேல ஆயிருக்கும் போலுக்க. சீக்கிரம் வீட்டுக்கு போவோம். எத்தே
ஏ லட்சுமி, கமலா பத்தியா அங்கன உட்கார்ந்திருக்கா?
ஆமாக்கா, கமலாக்கா அங்க வீட்டு வாசல்ல தானே உட்காந்துருக்காவோ. ஒரு பிரச்சனையும் இல்லை போலுக்க. வீட்டுல கீச்சி மூச்சுன்னு ஒரு சத்தம் கூட கேட்கலையே.
இப்ப நம்மளா இருந்தோம்னா மாமியா மருமக சண்டைனா தெருவில் கடந்து குடும்பப்படி சண்டையை போட்டிருப்போம். ஆனா கமலா அப்படி கிடையாதுல்ல.
ஆமாக்கா, முன்னாடி கமலாக்காலாம் நம்ம கிட்ட பேசவே மாட்டாவோ தெரியுமா?
ஆமா தெரியும். இப்பதானே கொஞ்ச நாளா நம்ம கிட்ட நல்லா பேசிக்கிட்டுதான். நம்மளையே கமலா கோல் முட்டின்னு தான் சொல்லுவா. ஆனா இப்ப மாமியா மருமவன்னு வந்ததுக்கு அப்புறம் தானே நம்ம ஏதாவது ஒண்ணு சொன்னா அதை கேட்டுக்கிட்டுதா.
ஆமாக்கா, இப்பதானே நம்ம சொல்லது எல்லாத்தையும் காது கொடுத்து கேட்காவோ.
இந்த செல்வி கிடக்கால செல்வி, அவ ஒண்ணுத்துக்கு ஆக மாட்டா. நம்ம அவகிட்ட எவ்வளவு ஆணம் போட்டு கொடுத்தோம். ஆனா அவ கீச்சி மூச்சுன்னு ஏதாவது ஒரு சத்தம் போட்டால பத்தியா, அணக்கம் கட்டாம அவ பாட்டுக்கு ஊருக்கு கிளம்பி போயிட்டா.
ஆமாக்கா, நானும் நேற்றுக்கு சாயங்காலம் பார்த்தேன். இங்கே பொண்ணு மாப்பிள்ளை இங்கே வீட்டுக்கு வந்த உடனே அவள் பாட்டுக்கு பஸ் ஏறி போயிட்டாளே. இனிமேல் நம்ம அவளை பார்க்கறதுக்கு பஸ்ஸை பிடிச்சி போய் அவள் வீடு தேடி போயெல்லாம் ஒன்றும் சொல்லிட்டு கிடக்க முடியாது. நம்ம உள்ளூரில் இருக்கப்பட்ட கமலாக்கா கிட்ட தான் என்னத்தையாவது சொல்லி எடுத்து கொடுக்கணும்.
ஆமா லட்சுமி, அதான் கமலா இப்ப நம்ம பேச்செல்லாம் கேட்கல. வா, அங்க வாசல்ல உட்காந்துருக்கா பாரு, ஒரு மாதிரி முகத்தை தொங்க போட்டுக்கிட்டு என்ன யாதுன்னு போய் விசாரிப்போம்.
ஆ சரிக்கா, அப்படியே போவோம். வீட்டுக்கு போகிற வழி தானே.
மத்தவங்க மாதிரியே நம்ம இருக்கோம். நம்மளால எந்த குடும்பத்துக்குள்ளேயும் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதும்மா.
கமலாக்கா, ஏ கமலாக்கா.
அப்படியா?
ஆமா, ஃப்ரெண்ட்ஸு கிட்ட மட்டும் நல்லா கெக்க புக்க கெக்க புக்கன்னு சிரிச்சு பேசுவா. ஆனா நம்ம கிட்ட மட்டும் எப்பவும் கோவமா தான் பேசுவா. என்னத்தையும் பேசிட்டு போ, எனக்கு என்ன? காலேஜ்லயும் ஒரே பேச்சு தான், வீட்டுக்கு வந்து ஒரே போன்ல பேச்சுதான்.
அப்படியா மக்கா? நானும் வந்து தீபாவளிக்கு லெஹங்கா தான் எனக்கு வாங்க போறேன்.
என்னது லெஹங்காவா?
ஆ சரிடி, அப்ப தீபாவளி முடிஞ்சு நம்ம காலேஜுக்கு வருவோம்ல, அப்போ நம்ம ரெண்டு பேரும் ஒரே மாதிரி லெஹங்கா உடுத்திட்டு போவோம் என்ன?
ஆமாடி, உடுத்திட்டு போவ. இடி அஞ்சு.
ஆமா ஆமா, எனக்கு தங்கச்சின்னு ஒரு பைத்தியக்காரி இருக்கல்ல, அவ தான் சத்தம் போட்டுடக்கா.
ஆமாடி, நான் பைத்தியக்காரி தான். என்ன பைத்தியக்காரி ஆக்கதே நீ தானடி.
ஏடி உனக்கு இப்ப என்ன? அதான் நான் போன்ல பேசிக்கிட்டு இருக்கேன்னு தெரியுதுல்ல, அப்புறம் என்னத்துக்கு சத்தம் போட்டுடக்கா?
திமிரு டி, உனக்கு தான் திமிரு.
ஏடி மக்கா, நான் அப்புறமா போன் பண்ணுறேன்னா.
ஆமா, அந்த ஆளு நடிச்சிருவா.
ஏடி நான் தான் உன்கிட்ட பேசவே இல்லைல, அப்புறம் என்னத்துக்கு என்கிட்ட சண்டைக்கு வரா?
நான் நேத்திக்கு அம்மிக்கிட்ட எம்மா எனக்கு இந்த தீபாவளிக்கு லெஹங்கா தான் வாங்கி தரணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதை ஒட்டு கேட்டுக்கிட்டு இப்போ உன் ஃப்ரெண்டு கிட்ட நீயும் லெஹங்கா வாங்க போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேட்டி. காப்பி எந்த நேரம் பார்த்தாலும் காப்பி தம்பி அடிக்க என்ன பார்த்து.
ஏடி நான் ஒண்ணு பார்த்து ஒண்ணு காப்பி அடிக்கல. நானும் என் ஃப்ரெண்டும் ஏற்கனவே பேசி தான் வச்சிருந்தோம் லெஹங்கா வாங்கணும்னு.
ஆமா, அப்படியே பேசி வச்சிருந்தா பொய், வாயை திறந்தா பொய்.
ஏன் நானும் தான் சொல்லுவேன், நான் என் ஃப்ரெண்ட்ட பேசிக்கிட்டு இருந்ததை ஒட்டு கேட்டுக்கிட்டு நீயும் இப்ப லெஹங்கா வாங்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கான்னு. அப்ப நீ தானே காப்பி அடிச்சு சொல்லிக்கிட்டு இருக்கா?
நீ போன வருஷம் தீபாவளிக்கு நான் அடுத்த வருஷம் சுடிதார் வாங்கிக்கிட்டுதேமான்னு தான் அம்மா கிட்ட சொன்னேன்.
நான் என்னமோ சொல்லுவேன், என்ன Dress வாங்குவேன், உனக்கு என்ன?
எடி என்ன அங்க சத்தம்? எம்மா பாருமா இவள.
ஏய் அம்மா, லீவு நாள்லயும் மனுஷன் நிம்மதியா இருக்க விட மாட்டேலடி. ஏம்மா, நான் என் ஃப்ரெண்ட் அனு கிட்ட போன்ல பேசிக்கிட்டு இருந்தேம்மா. இவ காது கிட்ட வந்து நின்னுகிட்டு காட்டு கத்து கத்திட்டு கிடக்கா.
இவ பாருமா இவள, நான் தானே உன்கிட்ட லெஹங்கா கேட்டேன், இப்ப அவளுக்கும் லெஹங்கா தான் வேணுமா?
டேய், காலையிலேயே சண்டை போட்டு கிடக்காதே சொல்லிவிட்டேன். ஆமா, எனக்கு 1008 வேலை கிடக்க அடுப்பாங்கறல. நீங்க காலையில என்ன டென்ஷன் படுத்திக்கிட்டு இருந்தியா, அப்புறம் சுவாரே பொங்க மாட்டேன் பாத்துக்க.
எம்மா, அவளுக்கு லெஹங்கா வாங்கி கொடுக்க கூடாதும்மா, சுடிதார் தான் வாங்கி கொடுக்கணும்.
ஏம்மா, இவ என்ன சொன்னாலும் எனக்கு பிரச்சனை இல்ல. எனக்கு இந்த தடவை லெஹங்கா தான் வேணும். ஆமாட்டி, ஆள் ஆளுக்கு லிஸ்ட் போட்டு வைங்க, யார் யாருக்கு என்னென்னலாம் வாங்கணும்னு. ஆமாம்மா, ட்ரெஸ் எடுத்ததுக்கு அப்புறம் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா வளையல், கம்மல், பாசி, அப்புறம் சப்பல்லாம் வாங்கணுமா. ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் வீட்டுல லீவுல கிடக்கிய. நான் காலையிலேயே எந்திரிச்சு இவ்வளவு நேரமா குறுக்கு ஓடிய கிடந்து பாத்திரத்தை கழுவிட்டு கிடந்திருக்கேன். கொஞ்சமாவது அடுக்களை பக்கம் எட்டி பார்த்தாலாடி. அம்மா பாவமாச்சே, காலையில எழும்பி எல்லா வேலையும் செய்தாளா, நம்மளும் கூட மாட ஏதாவது உதவி பண்ணுவோன்னு ஒருத்தியலுக்காவது நினைப்பிருக்காட்டி இங்க கிடந்து சண்டை போட்டு கிடக்கிய.
எம்மா, நம்ம இன்னைக்கு கண்டிப்பா துணி எடுக்க போகணுமா?
ஆமாட்டி, நல்ல நேரம் எல்லாம் குறிச்சி எடுத்து தான் வச்சிருக்கு, புது துணியெல்லாம் வாங்க போறதுக்கு. உனக்கு கஷ்டமா இருக்காமா? எங்களுக்கு இன்னைக்கு லீவு தான், நாங்க ஆளுக்கு ஒரு வேலையா செய்தோமான்னு ஒருத்தியலுக்காவது வாயில இருந்து வருதா பாரா. எம்மா வாய மூடிட்டி, காலையில இன்னும் சாப்பிட கூட செய்யல, அதுக்குள்ள கிடந்து சத்தம் போட்டு கிடக்காளுவா.
இம்மா, என்னன்னு பரவாயில்ல, எனக்கு தான் நீ லெஹங்கா எடுத்து தரணும், இவளுக்கு எடுத்தே கொடுக்க கூடாதுன்னு சொல்லிவிட்டேன். ஆமா.
இங்க பாரு, வீட்ல உள்ளவங்களுக்கு எல்லாம் என்ன துணி எடுக்கணும்னு உன் இஷ்டம்லாம் கிடையாது. உனக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் கேளு. எனக்கு நான் ஏன் இஷ்டப்படி தான் எடுத்துக்கிடுவேன் சொல்லிவிட்டேன். ஆமா ஆமா, உங்க அப்பா சம்பளம் கட்டு கட்டா வாங்கிட்டு வந்து பீரோல அடுக்கி வச்சிருக்காருல, நீங்க எல்லாத்தையும் லிஸ்ட் போட்டு வைங்க, எல்லாத்தையும் மொத்தமா வாங்கிட்டு வந்துடலாம். என்ன பாடுபடுத்திட்டு கிடக்கிய?
ஏ என்ன காலங்காத்தாலே வீட்டுல கிடந்து எல்லாரும் சத்தம் போட்டு கிடக்கிய?
இங்க பாருடி, இந்த மாசம் வீட்டு செலவே அதிகமாயிட்டு. உங்களுக்குன்னு 1000 2000 10,000 செலவழிச்சு கிடக்க முடியாது துணிக்கு. பேசாம ஆளுக்கு ஒரு நைட்டி வாங்கி தரேன், அதை உடுத்திக்கிடுங்க தீபாவளிக்கு.
எம்மா என்னம்மா சொல்லுதா, நைட்டியா?
ஆமாட்டி, எனக்கும் ஒரு நைட்டி தான் வாங்க போறேன். ஆளுக்கு ஒரு நைட்டியா ஒரு 3 நைட்டியா வாங்கிக்கிடுவோம். என்னமா பேசிக்கிட்டு இருக்கா? தீபாவளிக்கு புது துணியா நைட்டி வாங்கி தரேன்னு சொல்லிட்டு இருக்கா. நீ பெரிய மனுஷி, வீட்டுல நைட்டியை உடுத்திக்கிட்டு பேசாம உட்காந்துக்கிடுவ. நாங்க நைட்டியை போட்டுக்கிட்டா வெளியில போய் பட்டாசு போட முடியும்? ஆமாட்டி, தீபாவளி அன்னைக்கு புது நைட்டியை உடுத்திக்கிட்டு சோபால உட்காந்துக்கிட்டு நான் டிவியை தான் பார்க்க போறேன்.
ஏ எதுக்கு சத்தம் போட்டு கிடக்கியன்னு கேட்டுட்டு இருக்கோம்ல.
இப்ப பாருப்பா அம்மைய, தீபாவளிக்கு துணி எடுத்தான்னு கேட்டா நைட்டி வாங்கி தரேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா.
என்ன மக்கா சொல்லுதா, அம்மா நைட்டி வாங்கி தர போறாளா?
ஆமாப்பா, இந்த மாசம் வீட்டு செலவே எவ்வளவு செலவாயிட்டு தெரியுமா? இதுல கடந்து துணிக்கெல்லாம் போட்டு செலவு பண்ணிட்டு நடக்க முடியாது.
பேசாம இருட்டி, வீடுன்னா 1008 செலவெல்லாம் இருக்கதான் செய்யும். அதுக்குன்னு வருஷத்துக்கு ஒரு நேரம் தீபாவளின்னு வருது, அப்போ பிள்ளைகளுக்கு புது துணியெல்லாம் அவங்களுக்கு விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்து கொடுக்காண்டாமா?
ஆமா ஆமா, இருக்கப்பட்ட செலவுல அவ்வளவு கேட்டது எல்லாத்தையும் எடுத்து குடுப்பிய.
பேசாம இருட்டி, நம்ம பிள்ளைகள் தானே.
நம்ம பிள்ளைகளால தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். தெருல போகப்பட்ட பிள்ளைகளை பார்த்து சொல்ல முடியுமா? எப்பா எனக்கு லெஹங்கா தான்ப்பா வாங்கணும்.
எப்பா எனக்கும் லெஹங்கா தான்ப்பா வாங்கணும்.
சரி மக்களே, வாங்கி தாரேன்.
நானே வீட்டு செலவுக்கு ரூபா பத்த மாட்டேங்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். பிள்ளைகளுக்கு அவ கேட்டதெல்லாம் வாங்கி தரேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீரு.
கொஞ்சம் பேசாம இருட்டி. மரகதம், ஆபீஸ்ல போனஸ் பணம் கொடுத்தாங்கல்ல, அதுல வீட்டு செலவு போக மீதி 10,000 ரூபாய் எடுத்து வச்சிருக்கேன், இந்தா.
எப்பா
ஏ என்ன முழிச்சுக்கிட்டு நிக்க, என்ன வாங்கிக்க?
பிள்ளைகளுக்கு தீபாவளிக்கெல்லாம் துணி எடுக்க போகணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தேல்ல, என்ன வச்சுக்க இந்த 10,000 ரூபாய்க்கு உங்க எல்லாத்துக்கும் துணி எடுத்துக்கிடுங்க. அம்மைக்கும் அப்படியே ஒரு சேலை எடுத்துட்டு இருந்துரு என்ன. எனக்கு ஒரு சட்டை மட்டும் எடுத்துட்டு வா என்ன. பேண்ட்டு ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி வாங்கினதுல ஒன்று புதுசா அப்படியே இருக்கு, அதையே நான் உடுத்திக்கிட்டுதேன். எடி பிள்ளைகள் சொன்ன மாதிரி 200 ரூபாய்க்கு நைட்டியை வாங்கி கொடுத்துறாதட்டி, பிள்ளைகளுக்கு பிடிச்ச மாதிரி துணியை வாங்கி கொடு என்ன.
உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? சும்மா பணத்தை எல்லாம் போட்டு செலவழிச்சு 1000 2000 10,000னு துணி எடுத்து வாங்கி கொடுத்தா ஒரு 2-3 நேரம் போடுவாளுவோ, அதுக்கப்புறம் அது எங்க கிடக்குன்னு அவளுக்கே தெரியாது. நீங்க மாசம் மாசம் வீட்டு செலவுக்கு ரூபா தருவீல்ல, அதுல கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து ஒரு 2500 ரூபா போல வச்சிருக்கேன். இவர் 2 பேருக்கும் சேர்த்து ஒரு 500 ரூபாய்க்குள்ள துணியை வாங்கி எடுத்து கொடுத்துக்கிட்டு மீதி ரூபாய்க்கு எப்படியும் 1 கிராம் தங்கம் வரும்னு நினைக்கேன். நான் 1 கிராம் காயின் தான் வாங்க போறேன்.
எடி என்னடி நீ இவ்வளவு நேரமா நான் பிள்ளைகளுக்கு பிடிச்ச மாதிரி துணியை வாங்கி கொடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ என்னடா தங்கம் வாங்க போறேன் தங்கம் வாங்க போறேன்னு சொல்லிட்டு கிடக்கா?
ஆமாங்க, இப்ப தங்கம் விற்கப்பட்ட விலைக்கு ஒவ்வொரு நாளா ஏறிக்கிட்டே போகுது விலை. இப்பவுமே நமக்கு முடிஞ்ச அளவுக்கு வாங்கி வச்சாதானே நமக்கு நல்லது.
ஆமா, அப்படியே இப்ப நான் கொடுத்த ரூபாயில ஒரு 10 கிலோ தங்கம் வாங்கிட போறா. எடி சொல்லதை கேளுட்டி, தங்கம்லாம் இப்ப ஒன்னும் வாங்காண்டாம், பிள்ளைகளுக்கு பிடிச்ச துணியா வாங்கி எடுத்து கொடு. தீபாவளிக்கு பிள்ளைகளுக்கு சந்தோஷமா உடுத்திட்டு போட்டும்.
ஆமா, என் பேச்ச நீர் என்னைக்கு கேட்டிருக்கீரு? தீபாவளிக்கு துணி படக்குன்னு போட்டு எல்லாத்தையும் வாங்கி எடுத்து பணத்தை கரியாக்குங்க. பணத்தை கொஞ்சமாவது சிக்கனமா சேர்த்து வைக்கலாம்னு பார்த்தா விடுவேலா?
எடி சேர்த்து வைக்கிறதெல்லாம் நான் சேர்த்து வச்சுக்கிட்டுதேன். இன்னைக்கு போய் பிள்ளைகளுக்கு பிடிச்ச மாதிரி துணியை வாங்கி எடுத்து கொடுப்பதுக்க. மக்களே, அம்மா கிட்ட ரூபா கொடுத்துருக்கேன், அம்மா உங்களை கடைக்கு கூட்டிட்டு போய் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி துணியெல்லாம் வாங்கி தருவா என்ன.
ஆ சரிப்பா.
உங்க அம்மையே கோவத்துல இருக்கா, நீங்க வேற துணி கடைக்கு போய் அங்க நின்று சண்டையெல்லாம் போடாதே மக்கா.
ஆ சரிப்பா, சண்டையெல்லாம் போட மாட்டோம்.
சரி மக்களே, அப்பா ஆபீஸ்க்கு போயிட்டு வரேன் என்ன.
ஆ சரிப்பா.
ஏடி ஆபீஸ்க்கு போயிட்டு வரேன் என்ன, உனக்கு பிடிச்ச மாதிரி சேலை எடுத்துக்க தீபாவளிக்கு.
ம் ம்.
<laughs> சரி மக்கா, நான் போயிட்டு வரேன் என்ன.
ஆ சரிப்பா. எப்பா ஆபீஸ்க்கு போயிட்டு வரும்போது மைசூர் பாக்கு வாங்கிட்டு வாப்பா.
ஆ சரி மக்களே.
எப்பா எனக்கு பிடிச்ச ஜாங்கிரியும் வாங்கிட்டு வாப்பா.
ஆ சரி மக்களே, வாங்கிட்டு வரேன்.
என்னமோ இவர் தரப்பட்ட ரூபாய் எல்லாத்தையும் நான் சேர்த்து எடுத்து கொண்டுட்டு போய் இவருக்கு தெரியாம எங்க அப்பா வீட்டுல போய் கொடுக்க மாதிரி தான் பேசுவாரு. கையில கொஞ்சம் பணம் கிடைச்சா எப்படியாவது சேர்த்து வைக்கணும்னு மனசுல நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா இவருக்கெல்லாம் நமக்கு என்ன, நம்ம சொன்னதெல்லாம் இவ கேட்கவோ போறாவோ. அப்புறம் மாச கடைசியில வந்து நின்னுக்கிட்டு எடி 100 ரூபா இருக்கா 200 ரூபா இருக்கான்னு என்கிட்ட தானே கேட்பாரு. ஏமா நாங்க சீக்கிரமா ரெடி ஆயிருவோம், 10 மணி பஸ்ஸுக்கு நம்ம நாகர்கோவிலுக்கு போவோம். என்ன துணி எடுக்க? ஏமா தீபாவளிக்கு புது துணி எடுக்க. கெட்டுனதும் சரியில்லை, நம்ம பெத்ததும் சரியில்லை. எடி சீக்கிரமா போய் ரெடியாகு, நான் மலரக்கா வீடு வரைக்கும் போயிட்டு வரேன்.
மலரக்கா வீட்டுக்கா?
எடி ஆமாட்டி, மலரக்காவும் தீபாவளிக்கு புது சாரி எல்லாம் எடுக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நான் போய் சொல்லிட்டு வரேன். நம்ம இப்ப கடைக்கு போறோம்ல, நம்ம கூட அந்த அக்காவும் வருவாங்கல்ல.
சரி அப்ப சீக்கிரமா போய் சொல்லிட்டு வா, நான் போய் ரெடி ஆகுதேன்.
அகில் செல்லம்.
ஐயோ, நம்ம நினைச்ச மாதிரியே மணி நேரம் ஆயிட்டு. எங்க வீட்டுக்காரர் ஆபீஸுக்கே கிளம்பி வந்து உட்காந்துருக்காரு. பால் வாங்குறதுக்குன்னு வீட்டுல இருந்து கிளம்பி போனேன், பாலும் வாங்கிட்டு வரல. இவ்வளவு நேரம் கழிச்சு வந்திருக்கேன்னு எங்க மாமியார் சண்டை போட போறாவோ. ஐயோ கடவுளை, என்ன செய்வேன்? என் மாமியாரும் நானும் தான் ஒத்துமையா இருக்கோம், எந்த சண்டையும் இல்லாம இருக்கோன்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தேனே. இன்னைக்கு என்னாலேயே எங்க ரெண்டு பேருக்குள்ள இன்னைக்கு சண்டை வரப்போத. என்ன செய்வேன், எப்படி சமாளிக்க? எங்க வீட்டுக்காரர் வேற ஆபீஸ்க்கு கிளம்பி வந்து உட்காந்துருக்காரு. அவருக்கு வேற சாப்பாடு வேற செஞ்சு எடுத்து கொடுக்கணுமே. எங்க அத்தையை வேற காணல, எங்க இருக்காவோன்னு தெரியலையே.
என்ன chinna ponnu வாசல்ல நின்னுட்டு இருக்கா, உள்ளவா?
அண்ணன் வர்றேங்க.
அம்மா என்ன ஒரு மாதிரி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கா? ஆமாமாக்கா, உங்க அம்மா தான் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு நிக்கா.
எங்க அத்தை? ஆமாக்கா ஆமா, உங்க ஆச்சி இன்னைக்கு என்ன புட்டு புட்டு வைக்க போறாவோ.
வா மருமோளே, நமக்கா புட்டு செஞ்சிருக்கேன், சாப்பிடு.
எத்தே
உனக்கு நேரம் ஆயிட்டுல ஆபீஸுக்கு.
ஆ சரிம்மா.
ஓஹோ, எங்க அத்தை புட்டு செஞ்சிருக்காவளா? அதத்தான் என் மவன் ஆச்சி புட்டுன்னு சொன்னானா.
மருமோளே, என்ன என்ன அங்கேயே நின்னுகிட்டு இருக்க? வா, காப்பி போட்டு வச்சிருக்கேன், காப்பி குடிச்சிட்டு வா. அப்புறம் உனக்கு பிடிச்ச புட்டு செஞ்சு வச்சிருக்கேன், சாப்பிடு.
எத்தி
நீ பால் வாங்க போனேல்ல, அந்தால பொண்ணு தாய் வந்து என்கிட்ட சொன்னா, உன் மருமவ கீதா கிட்ட இருந்து பாட்டு பேசிக்கிட்டு நிக்கான்னு. சரி, அப்ப பேசிட்டே இருக்கா, பால் வாங்குறதுக்கு நேரமாயிருமே நினைச்சுக்கிட்டு தான் நானே போய் பாலை வாங்கிட்டு வந்துட்டேன் பாத்துக்க. வா மருமோளே, வந்து சாப்பிடுவா. புட்டெல்லாம் சூடா வச்சு வச்சிருக்கேன், உனக்கு பிடிக்குமேன்னு.
ச்சே, நம்ம போட்ட கணக்கு தப்பு தான். எங்க மாமியார் எங்க மாமியார் தான். எனக்கு கிடைச்ச மாதிரி மாமியார் இந்த உலகத்துல யாருக்காவது கிடைக்குமா?
மக்களே, அகில் செல்லம், பிள்ளைக்கு புட்டு கொண்டு வரட்டாமா? சாப்பிடுதியா? வேண்டாம், கொஞ்சம் கழிச்சு சாப்பிடுவேன். <laughs> சரி மக்களே.
chinna ponnu, இன்னைக்கு தீபாவளிக்கு துணி எடுக்க போகணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தேல்ல?
ஆமாங்க போகணும். ஏத்தே மரகதக்காவும் வாரேன்னு சொல்லியிருக்காவோ. ஒரு 10 மணிக்கு போல நம்ம நாரலுக்கு கிளம்பி போவோமாத்தே துணி எடுக்க?
கடையில வர நல்ல கூட்டமா இருக்கும்ல மருமோள. வயசான காலத்துல இந்த கூட்டத்துக்குள்ள என்னால வந்து கிடக்க முடியாது பத்துக்க. நீ வேணா மரகதம் கூட போயிட்டு வாயேன், நான் வேணா பிள்ளைய வீட்டுல வச்சு பாத்துக்கிட்டே.
ஏத்தே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி துணி நீங்க எடுப்பே இல்லாத்தே?
ஏன் மருமக இருக்கும்போது எனக்கு என்ன கவலை?
கடவுளே, மாமியார் மருமகளும் இப்ப மாதிரி எப்பவுமே ஒத்துமையா இருக்கணும்.
ஆ சரிங்க தே. அப்ப அகில் குட்டியை நீங்க பாத்துக்கிடுங்க, நான் மரகதக்கா கூட போய் துணியை எடுத்துட்டு வந்துருந்தேன்.
சரி மருமோள, உனக்கு சூடா புட்டை வச்சு வச்சிருக்க பாரு, போய் சாப்பிடு.
ஆ சரிங்க தே.
அயிலு செல்லம், ஆச்சிக்கிட்ட வாங்க. ஆச்சி.
ஏம்மா, நீயும் வீட்லயே தானமா இருக்க, துணி கடைக்கு chinna ponnu கூட போயிட்டு வரலாம்ல?
இல்ல மக்கா, நம்மளாலலாம் துணி கடைக்கு போயிட்டு வர முடியாது. நான் பாட்டுக்கு செவனேன்னு வீட்லயே இருந்துக்கிடுவேன். போனமா அரை மணி நேரத்துல துணி எடுத்த மாட்டு வந்தமானா இருப்பாவோ. ஒவ்வொருத்தர் துணி எடுக்கிறத பாத்துக்கிட்டு இந்த கலர்ல வேற டிசைன் இருக்கா, இல்லனா இதே டிசைன்ல வேற கலர் இருக்கான்னு மாத்தி மாத்தி கேட்டுல துணி எடுப்பாவோ.
ஆமாம்மா.
சரி மக்கா, நீ சாப்பிட்டுட்டு ஆபீஸ்க்கு கிளம்பு, நேரம் ஆகுதுல்ல.
ஆ சரிம்மா.
நம்ம பொண்ணு தாய் ஆச்சி வீட்டுக்கு போவோமா மக்களே? சரி ஆச்சி.